Hi friends, welcome to Dhanash vlog channel. Today என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சுடிதார் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க, சாரியில தான் ஒரு டபுள் கலர் சாரீ கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம கட் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அவங்க டாப் கொடுத்துருக்காங்க. நான் மெட்டீரியல் முதல் லைனிங் கிளாத்தை தான் நான் என்றைக்குமே கட் பண்ணுவேன். லைனிங் கிளாத்தை இதை மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து என்னோட கேமரா வந்து ஃபுல் ஷேப் தெரியல. இனி வரப்போகிற அடுத்தடுத்த வீடியோஸில் கொஞ்சம் தெளிவாக போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஆம்கோல் எல்லாமே கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. ரொம்ப பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இந்த அளவுக்கு எடுக்க தெரியல அப்படின்னா கொஞ்சம் அயன் பண்ண துணியாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஆம்கோல், ஷோல்டர், அதுக்கப்புறம் கழுத்து நெக்கு எல்லாமே சுடிதாரோட அளவை கரெக்டாக நான் குறிச்சிக்கிறேன். நல்லா பாருங்க, சுடிதார் கரெக்டாக எந்த ஷேப்ல இருக்கோ அந்த அளவுக்கு குறிச்சிருக்கேன். ஓப்பன்ல ஒரு கோடு போட்டிருக்கேன். ஃபுல்லாக இது பண்ணி எடுத்தாச்சு, அவ்வளோதான். ஷோல்டர், நெக்கு அளவு, ஆம்கோல் அளவு மூணு எடுத்தாச்சு. இதை நம்ம எல்லாமே ஸ்கேல் போட்டு ஜாயின் பண்ணிடலாம். மறக்காம இது கரெக்டான நம்ம எடுத்துக்கிறது கரெக்டான அளவு. அதுக்கான ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு மறக்காம அதை விட்டுட்டு மார்க் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு தடவை நான் செக் பண்ணி பார்க்குறேன் பாருங்க. கழுத்து கரெக்டாக இருக்கு. ஆம் கழுத்துல இருந்து நம்ம லைனிங் துணியையும் ஒரிஜினல் துணியையும் வச்சு அடிச்சு திருப்புறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, அவ்வளோதான். நெக்கு வந்து மாடல் எப்பயும் உள்ள மாதிரி வச்சாங்க. சாரீ வந்து என்ன சாரீனா ஒரு டபுள் சைட் சாரீ. மேலேயும் கீழேயும் இருக்கும்ல அந்த மாதிரியான சாரீ. மேலே வந்து ஒயிட்டு, கீழே வந்து ப்ளூ கலர். அதை கடைசியில் ஃபினிஷிங்கில் காட்டுறேன். ஆனால் அது வந்து அம்பர்லா கட்டிங் அந்த மாதிரி போட சொன்னாங்க. அது டபுள் கலர் சாரியா இருக்கு. அது கொஞ்சம் எனக்கு ஏற்க அது அம்பர்லா கட்டிங்ல போட்டால் எடுப்பா இருக்காது. இன்னொன்று வந்து எப்படி இருக்குன்னா முந்தி வந்து முந்தியில தான் அந்த டிசைனிங் இருக்கு. அவங்க நம்ம முந்தியில தான் அந்த டிசைன் இருக்கு. அதப்ப எப்படி கொண்டு வரதுன்றப்ப நார்மல் சுடிதார் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு ஐடியா. அவங்களும் நார்மல் சுடிதார் தான் கேட்டாங்க. பட் என்னோட ஐடியா படி நான் கொஞ்சம் சொன்னேன். அதுக்கான வச்சு நார்மல் சுடிதாரே பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. மேலையும் கீழேயும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ ஓப்பன் சைடு பின் பக்கமும் டிசைன் இல்லாத பக்கத்தை நம்ம எடுக்கணும். அந்த முந்தானையில வர டிசைனை கரெக்டா முன் பக்கத்துக்கு கொண்டுட்டு வரணும். அது கொஞ்சம் இதா இருந்துச்சு. இப்ப அந்த இது அளவு முன் பக்கம் ஃபுல்லா நம்ம எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் பின் பக்கம் எந்த அளவு கழுத்து அளவோ அதை அப்படியே வச்சு நம்ம கட் பண்ணிட வேண்டியதுதான். ஓகேங்களா? இப்ப சாரி துணி காட்டுறேன் பாருங்க. ரெண்டுமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் கைப்பகுதி முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டு எடுத்தாச்சு. இப்ப நிறைய பேர் சுடிதார் அவ்வளவா ஸ்டிச் பண்றதே இல்லை. சாரியில நிறைய பேர் ஸ்டிச் பண்றாங்க. நான் இப்ப பட்டு சாரியிலுமே நானும் வெளியே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். கழுத்து நெக் வச்சிருக்கேன், மாடல் பாருங்க. அந்த கீழே உள்ள அந்த ஷேப்க்கு மட்டும் என்ன பண்ணேன் அப்படின்னா சாரியில உள்ள ப்ளூ, கீழே உள்ள ப்ளூ கலர் வந்து டிசைனிங் எடுத்து வச்சேன். அதை நான் கடைசியில உங்களுக்கு ஃபினிஷிங்ல காட்டுறேன்.
ஓரளவுக்கு நல்லா சுடிதார் பக்காவாக வந்துருந்துச்சு. இதுதான் சாரீ பாருங்க, டபுள் சைடாக இருக்கு, முந்தானையில தான் டிசைன் இருக்கு. அப்படின்றப்ப நம்ம வேற எந்த ஒரு மாடலுமே தைக்க முடியாது. அந்த முந்தானைக்கு தான் அந்த டிசைனை கொண்டு வர முடியும். அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா முன் சைடு தான் கொண்டு வர முடியும். மூணே மூணு இது மட்டும்தான் இருக்கு. நிறையாவும் வச்சு நம்ம ஃப்ளீட் வச்சு கொண்டு வர முடியாது. டபுள் சைட் சாரியா வேற இருக்கு. அதனால நான் கீழே எந்த அளவுக்கு வேணுமோ அதனாலதான் நான் அந்த தேவைக்கு அளவுக்கு விரிச்சு போட்டு எடுத்தேன். நார்மலா டாப்பை வந்து நம்ம ரெண்டா மடிச்சாவே கட் பண்ணலாம். பட் அந்த டிசைன் நடுவுல வரணும் அப்படின்றதுக்காக இந்த சைடும் அந்த சைடும் கரெக்டா நடுவுல வர்றதுக்காக கரெக்டா வச்சுக்கிட்டு லைனிங் கிளாத்தை விட சாரியோட கிளாத் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவா நம்ம வச்சு தைக்கணும். அப்படின்னா தான் கொஞ்சம் நீட்டா இருக்கும் சுடிதாரு. இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. போடவே ஃபினிஷிங்கா இருக்கும். அந்த மாடல் கரெக்டா முன் பக்கத்துக்கு வர்ற மாதிரி வச்சிருக்கேன். நெக் மாடல் நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. மாடல் அதே மாதிரி எப்படி கட் பண்ணி அதை மடிச்சு போட்டு பார்த்தேன், கரெக்டா இருந்துச்சு. இன்னொன்று பின்பக்கம் முன்பக்கம் தனித்தனியா எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று டபுள் கலர் சாரீங்கிறதுனால மேலே துணியை ஏற்றி கால் இன்ச் மேலே ஏற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பின் துணி கால் இன்ச்சு மேலே ஏறிடும். அந்த கரெக்டான பர்ஃபெக்ஷன்ல அது வேணும். அந்த எந்த இடத்துல அந்த ப்ளூ கலர் ஆரம்பிக்குதோ அதே ஆரம்பம் தான் பின்பக்கமும் இருக்கணும். அதனால கரெக்டான அளவுல வச்சு நம்ம எடுக்கணும். அது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு கரெக்டா அளவு வைக்கிறதுக்காக. கீழே ஒரு இன்ச் மடிச்சு தைக்கணுமேனு மடிச்சு தைச்சா அந்த ப்ளூ கலர் வந்து முன்பக்கம் ப்ளூ கலர் இறங்குன மாதிரியும் பின்பக்கம் ப்ளூ கலர் மேலே ஏறின மாதிரியும் ஆயிடுது. கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் பண்றவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நெக்ஸ்ட் போக போக ஈஸி ஆயிரும். இங்க ஃபுல்லாவே டிசைனிங் இருந்துச்சு. அதனால டிசைன் இல்லாம தான் பேக் சைட் கேட்டிருந்தாங்க. அதனால கடைசியில பிளவுஸ் கட் பண்ற நம்ம கடைசி முந்தி பக்கத்துல பின் பக்கத்தை எடுத்தேன். முன் பக்கத்தை வந்து முந்தியில எடுத்தேன். பின் பக்கத்தை வந்து நம்ம ஸ்டார்டிங் பிளவுஸ் கட் பண்ற கடைசி பகுதியில பின் பக்கத்தை எடுத்தேன். ஏன்னா அதுலதான் டிசைன் எதுவும் இல்லாம இருந்துச்சு. நீட்டா வச்சுட்டு ரெண்டு ஷேப்பும் கரெக்டா ஓப்பன் சைட்ல இருந்து எல்லாமே கொண்டு வர கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஒரு வழியா கரெக்டா கொண்டு வந்து பர்ஃபெக்ஷனா தச்சாச்சு. ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. என்னோட வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பனா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ரொம்ப பெரிய கேமராலாம் இல்லை, ஜஸ்ட் செல்ஃபோன்ல தான் நான் வீடியோ எடுப்பேன். ஃபுல் சைஸும் வந்து உங்களால் என்னால் கவர் பண்ண முடியல. ஸ்டாண்ட் அந்த அளவுக்கு இல்லை, நார்மல் ஸ்டாண்டு தான். எங்கேயாவது ஃபிட் பண்ணி எடுக்கிற மாதிரியான ஸ்டாண்டு தான் வச்சிருக்கேன். நான் இப்போதான் ஸ்டார்டிங் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன்றதுனால உங்களோட சப்போர்ட்ல ஓரளவுக்கு நல்லா வந்துட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் தேவையான அளவுக்கு எடுக்கணும். அதுக்கு எப்பயுமே உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கைப்பகுதிக்கு எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ப்ளூ கலர் வைக்கலாமான்னு யோசிச்சேன். கீழே மேலே ஒயிட்டு, கீழே ப்ளூ, கைக்கு மட்டும் தனியாக ப்ளூ கொடுத்தா நல்லா இருக்காதே அப்படின்னு ஒரு யோசனையா இருந்துச்சு. சரி ஒயிட் அவங்ககிட்ட கேட்டேன், ப்ளூவா தனியாக கை கொடுக்கவா அப்படின்னு. இல்லை வேண்டாம் சிஸ்டர், அந்த மேலே உள்ள அந்த ஒயிட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதனால ஒயிட் பீஸ்லேயே எடுத்துட்டேன். ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க வந்து ஒயிட் பீஸ்லேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஒயிட் பீஸ்லேயே கொடுத்துட்டேன். ஸ்டிச்சிங் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆச்சு. பட் ஆனால் வீடியோ எடுத்து நான் போட ஆரம்பிக்கிறது கொஞ்ச நாளாக தான். முன்னாடி வந்து நிறையா சாரீஸில் தான் நிறையா பேர் கேட்டாங்க. பூனம் சாரீஸ்லலாம் அம்பர்லா கட்டிங் போட்டு கொடுங்கன்னா சூப்பராக பர்ஃபெக்ட்ஸாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு தச்சு கொடுத்தேன். இனி அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸில் கண்டிப்பாக உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கைப்பகுதியையும் அதே மாதிரி எடுத்துருவோம். எப்பயும் போலதான் நம்ம பிளவுஸுக்கு கை வெட்டுறதோ சுடிதாருக்கு எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான். பிளவுஸுக்கு தான் குடஞ்சு கட் பண்ணணுன்ற அவசியம் இருக்கு. சுடிதாருக்கு அது தேவைப்படாது. இல்லை ரொம்ப பர்ஃபெக்ஷனா குடஞ்சு தான் வேணும், அதாவது நீட்டா வேணும் சிஸ்டர் அப்படின்னு அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு நீங்க தாராளமா அதையும் குடஞ்சு கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும், போடவும் ஃபினிஷிங்கா இருக்கும். கைப்பகுதி எடுத்தாச்சு, அவ்வளவுதான். இதே அப்படியே லைனிங், எப்பயுமே லைனிங்கை விட நம்மளோட சாரீ துணி அதிகமா வச்சு கட் பண்ணுங்க. அப்பனாதான் வந்து அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல்லா அந்த ஓரத்தெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் ஃபுல்ஃபில்லா உங்களுக்கு கிடைக்கும். சுடிதார் சூப்பரா ஃபுல்லா கம்ப்ளீட் ஆகி அழகா ஸ்டிச் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. என்ன மாதிரி நீங்களும் இப்பதான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா மறக்காம எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, ஸ்டிச்சிங் தொழிலையும் நான் இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு என்னைய மாதிரியே அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படின்னா அதுக்கும் ஒரு கமெண்ட் பண்ணி உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. கைப்பகுதியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பரா 3 பகுதியும் கட் பண்ணி எடுத்து அழகா ஸ்டிச்சிங் பண்ணி அந்த சுடிதாரானது சூப்பர் பர்ஃபெக்ஷன்ல ரெடி பண்ணியாச்சு. இதோ உங்களுக்கான சுடிதார் காட்டுறேன் பாருங்க. சூப்பரா டச் பண்ணி தச்சாச்சு, நீட்டா வந்துருச்சு. மேல அந்த நெக்கு மட்டும் சாரியில உள்ள அந்த முந்தானையில உள்ள அந்த ஒரு பகுதியை எடுத்து அந்த டிசைனுக்காக அந்த இடத்துல நான் ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தேன். அது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. Thanks for வாட்சிங்.